வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வர்றதோ இல்லையோ, தேர்தல் கமிஷன் அறிவிக்க போகிறாங்களோ இல்லையோ, ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி யாருடன் கூட்டணி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு பேரம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு பேசக்கூடிய ஒரு சூழல் அது ஆரம்பித்து ரொம்ப காலமாச்சு. இருந்தாலும் நெருங்க நெருங்க சூடு பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைய சூழல். அதாவது புதுக்கோட்டை, அதில் வந்து கட்சி நிர்வாகியினுடைய இல்ல திருமண விழாவில் தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜயபாஸ்கரன் வந்து கலந்து கொண்டிருக்கார். அவர் வந்து நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக சார்பில் அதிகமான எம்எல்ஏக்களை நாங்கள் சட்டசபைக்கு அனுப்புவோம். மற்றபடி வந்து கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் பொதுச் செயலாளர் தான் முடிவெடுப்பார். அதே நேரத்தில் விஜய் வந்து எங்களுக்கு எதிரி இல்லை, கூட்டணி குறித்து அவரோடு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இதுவரை நாங்கள் நடத்தவில்லை என்று ரொம்ப பப்ளிக்காகவே சொல்லியிருக்கார். யாரு? தேமுதிகவுடைய இளைஞரணி செயலாளர் விஜயபாஸ்கர். ஆக விஜய் கட்சியோட தவெகவோடு தேமுதிக கூட்டணி சேரலாமா அப்படிங்கிற ஒரு ஆவலின் வெளிப்பாடாக இது பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இருந்தாலும் அவர் வந்து பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தான் வந்து இதுக்கு முடிவெடுப்பார் கூட ரொம்ப பப்ளிக்காக சொல்லிட்டார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் மீண்டும் பிரேமலதா அம்மையார் வந்து நாமக்கல்ல பேட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முதல்ல கூட பேட்டி கொடுத்தாங்க, இப்போ சமீபத்தில் நாமக்கல்ல பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து தேர்தல் கூட்டணி குறித்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடலூரில் நடக்கும் மிக பிரம்மாண்டமான அந்த பொது மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம் கூட்டணி குறித்து. மற்றபடி வந்து யாருடன் கூட்டணி, யாருக்கு எத்தனை தொகுதி, யார் தேர்தல் பொறுப்பாளர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் அந்த நேரத்துக்கு தான் அறிவிப்போம். மற்றபடி விஜய பிரபாகரன், மற்றபடி வந்து நான் எல்லாம் சேர்ந்து தமிழக அளவுக்கு சுற்றுலா செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அதற்கு இடையில சுற்றுலா செல்வோம். வரக்கூடிய ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள தமிழகம் முழுவதும் சுற்றுலா செய்து நாங்கள் அதுக்கு பின்னால் அறிவிப்போம் அப்படின்னு அது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார் பிரேமலதா விஜயகாந்த்.
அடுத்தது தூத்துக்குடியில் வந்து அதே பிரேமலதா வந்து தேமுதிக பேட்டி கொடுத்துருக்கிறார். அதாவது அதிமுகவை பற்றிய அந்த விமர்சனம் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பிரேக் போட்டார். அதாவது எந்த பாஜகவினராக இருந்தாலும் சரி அதிமுகவை விமர்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு பிரேக் போட்டார். ஏன்னா வந்து கூட்டணி ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறப்ப அப்புறம் கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விமர்சித்ததுனால தான் அண்ணாமலை சம்பந்தப்பட்ட வகையில் விமர்சித்ததுனால தான் வந்து கூட்டணி பனால் உடைந்தது. நாங்கள் வந்து அதிமுக நாங்கள் வந்து பா பாஜகவோட கூட்டணி கிடையாது போட்டு எடப்பாடி அறிவிச்சார். காரணம் என்ன, கூட்டணி தர்மத்தை அவர்கள் மீறிவிட்டார்கள். எம்ஜிஆர் இவர் ஜெயலலிதா அம்மையாரை பற்றி அவதூறாக பேசுவது, அண்ணாவை பற்றி அவதூறாக பேசுவது, எம்ஜிஆரை பற்றி அவதூறாக பேசுறது பேசிட்டு இருந்தார் அண்ணாமலை. அதனால் வந்து கூட்டணி தர்மத்தை இவர் மீறிவிட்டார் போட்டு விலகிட்டாங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் அதிமுக விளைவிடக்கூடாது என்பதற்காக, நல்லா புரிஞ்சுக்கணும், விளைவிடக்கூடாது என்பதற்காக இப்பவே வந்து பிரேக் போட்டார் நயினார் நாகேந்திரன். அதாவது அதிமுகவை யாரும் விமர்சிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு காட்டம். அதே நேரத்தில் அதை வைத்து இன்னைக்கு பிரேமலதா வந்து ரொம்ப காயை நவுத்தி மிக அற்புதமாக நுணுக்கமாக பேசியிருக்காங்க. அதாவது கூட்டணி கூட்டணி சொல்லி போட்டு அதிமுக பாஜகவும் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. பட் எந்த நேரத்தையும் இந்த கூட்டணி பிரியும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப அற்புதமாக மறைமுகமாக சுட்டி காட்டிருக்கிறார். அப்போ வந்து இந்த கூட்டணி வந்து எந்த அளவுக்கு நிலையாக நிலைக்கக்கூடும் அப்படிங்கிற மிக ரகசியம் வந்து பிரேமலதா அம்மையாருக்கு தெரிந்திருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. எப்படியோ ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு சமூகமாக இருந்தாலும், நயினார் நாகேந்திரன் வேறு சமூகம், மற்றபடி எடப்பாடி வேறு சமூகமாக இருந்தாலும் இருவருக்குள்ளும் கூட்டணி ஏற்படுத்தியது வந்து அமித்ஷா. ஏன்னா ஆல்ரெடி நயினார் நாகேந்திரன் அதிமுகவில் இருந்தவர், பலவிதமான பதவிகளை ஏற்றவர், இன்னைக்கு பாஜகவில் இருக்கிறார். அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடியோடு சேர்ந்து ஒருங்கிணைப்பாக பணியாற்றினா கரெக்டாக பாஜக அதிமுக கூட்டணிக்கு நாம் நினைத்த இடங்கள் கிடைக்கலாம்ங்கிற அடிப்படையில் அமித்ஷா வந்து சேர்த்து விட்டுட்டு அவர் ஃப்ளைட்டில் பறந்துட்டார் டெல்லிக்கு. இப்போ வந்து இவர்களுக்குள்ளாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பேசியதை வைத்து பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணி வந்து எந்த நேரத்திலும் பிரியும் அப்படின்னு ரொம்ப பஞ்சா பேசியிருக்கார். அதன் அடிப்படை என்ன அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரிந்தாலும், மற்றபடி வந்து தவெக துணை பொதுச் செயலாளர் சிடி ஆர் நிர்மல் குமார் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது அம அதிமுகவை விமர்சிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு கிடையாது. ஏன்னா அதே நேரத்தில் அதை வந்து விமர்சிக்க வேண்டும் என்பது அந்த நேரத்து கூத்து நாங்கள் பார்த்துக்கிறோம். இதை வந்து நாங்கள் மாநாட்டிலேயே நாங்கள் அறிவிச்சிட்டோம். ஏன்னா எந்தெந்த கட்சி எங்களுக்கு எதிரான கட்சி, அதே நேரத்தில் பாஜகவோடு ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட்டணி இல்லை.
அப்படிங்கிறத நாங்கள் உறுதிய உறுதியாக கூறிட்டோம். அதே நேரத்தில் கூட்டணி குறித்து எங்களுடைய தலைவர் விஜயகாந்த் இவர் விஜய் தான் வந்து முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பேசியிருக்கார். சிடிஆர் நிர்மல் தவெக. அதாவது வந்து இதே இந்த மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருக்க ஒரு நுணுக்கமான பேச்சின் வெளிப்பாடாக இருந்தாலுமே கூட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்தது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் பனையூரில். அந்த பனையூர் பக்கத்தில் தான் வந்து விஜயினுடைய வீடு. நிர்வாகிகள் எல்லாமே எதிர்பார்த்தாங்க விஜய் வந்து கலந்து கொள்வார் அப்படின்னு. ஆனந்த் புஸ்ஸி ஆனந்துடைய தலைமை நடந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு எட்டு கூட விஜய் வரவில்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால் வந்து ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக ஆயிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அதில் இருக்கக்கூடிய தவெக ஆதவ் அர்ஜுனா வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதாவது வந்து திருமாவளவனை நாங்கள் தாக்கி பேசவில்லை, ஏன்னா விஜய் வந்து என்னை பேச சொல்லி அதன் அடிப்படையில் அவர் என்ன பேச சொல்லி அதன் அடிப்படையில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். மற்றபடி கொள்கை எதிரி பாஜகவோடு எந்த வகையிலும் எங்களோட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா தவெக வந்து ரொம்ப பகிரங்கமாக பேட்டி கொடுத்துருக்கார். அதே நேரத்தில் தொடர் தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிற அதிமுகவை பற்றி நாங்கள் எதற்காக பேச வேண்டும் அப்படின்னு ரொம்ப ரோஷமாகவும் ரொம்ப வீராவேசமாகவும் பேசியிருக்கார். தொடர் தோல்வியில் அதிமுக நடந்துட்டு பழந்துட்டு இருக்கிறாங்க, எதிர்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறப்ப அதை பற்றி நாங்கள் எதுக்காக பேசணும், பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுகவை விட நாங்கள் உயர்வாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கார். அதுக்கு வந்து அதிமுக ஐடி விங்கு அவங்க வந்து பகிரங்கமாக ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது பல கட்சிகளை தாவக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அதிமுகவோடு பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு அருகதை கிடையாது. நாளைக்கு எந்த கட்சியில் இருப்பார் அவருக்கே தெரியாது, அவருக்குன்னு அதிமுகவை பேச அருகதை இருக்கு, அதனால அவரோடு நாங்கள் கூட்டணி இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம், மற்றபடி அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஐடி விங் வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பதில் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் விட பாஜக ஹெச் ராஜா வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, மதுரையில் செய்தியாளர்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காரு. அது ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் வந்து தனித்து போட்டியிடுவது நல்லது, யாரோடும் கூட்டணி இல்லாமல். இது எந்த அடிப்படையில் ஹெச் ராஜா சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. அதாவது தேமுதிகவோட கூட்டணி வேணாம், அதிமுகவோட கூட்டணி வேணாம், மற்றபடி வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியோடு எதாக இருந்தாலும் அதிமுக பாஜக எதோடும் கூட்டணி வேணாம், ஆமாம் இவர் தனித்து நின்று போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு இவர் தனிப்பட்ட முறையில் கருத்து சொல்லியிருக்கார். இது எதன் அடிப்படையில் அப்படிங்கிறது மிக சந்தேகத்துக்குரிய கருத்தாக தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து தவெக வந்து பாஜகவுடைய கூட்டணிங்கிற கான்செப்ட் வந்து அங்கிருந்து விலகிய வைஷ்ணவி ரொம்ப பப்ளிக்காக சொல்லிட்டார். இன்றைக்கி அவர் திமுகவில் இணைந்திருக்கார் செந்தில் பாலாஜியை வைத்து. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஹெச் ராஜா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அந்த கருத்தை சொன்னார் அப்படிங்கிறது தெரியவில்லை. அதாவது வந்து பாஜகவுடைய பி டீம் அதுதான் வந்து தவெக அப்படின்னு அங்கிருந்து விலகிய வைஷ்ணவி, கோயம்புத்தூர் வைஷ்ணவி ரொம்ப அப்பட்டமாக சொல்ற கவுண்டன்பாளையம் வைஷ்ணவி, அவர் வந்து வேறு கட்சிக்கு சேர அடிப்படைன்னு சொல்லி போட்டு வானதி சீனிவாசன் இழுத்தார். அவர் வந்து தி திமுகவில் டக்குன்னு பாஞ்சிட்டார் செந்தில் பாலாஜி முன்னால். அதன் அடிப்படையில் வந்து பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக வைஷ்ணவி சொன்ன கருத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது பாஜகவுடைய பி டீமாக இருக்கக்கூடிய தவெக எப்படி வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டாம், தனித்து நிற்க வேண்டும் அப்படின்னு ஹெச் ராஜா சொல்றார் அப்படிங்கிற கருத்து வந்து இன்னைக்கு ஊன்றி கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்போ வந்து வைஷ்ணவி சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் தவறானதா, ஹெச் ராஜா சொல்வதுதான் சரியா, இப்படியெல்லாம் பலவிதமான கருத்துக்கள். இதன் அடிப்படையில் வந்து கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ரொம்ப அப்பட்டமாக சொல்லியிருக்கார். தமிழென பேரெழுச்சி கூட்டம் சொல்லிட்டு நடந்ததில்ல, ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தவரை சொல்லியிருக்கிறார். அதாவது நாங்கள் தனித்து தான் போட்டி அப்படின்ட்டார் சீமானை பொறுத்த வரைக்கும். நாங்கள் தனித்து போட்டி, நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்கள் நாங்கள் தேர்ந்தெடுத்து போட்டியிட செய்வோம். அதில் வந்து நூற்றி முப்பத்தி நாலு பேர் எங்களுக்கு புதிய இளைஞர்களாக இளைஞர்களாக பார்த்து நாங்கள் வாய்ப்பு தருவோம் சொல்லிட்டு அதிகம் பப்ளிக்காக சொல்லிட்டாங்க. ஆக சீமானை பொறுத்த வரைக்கும், நான் தமிழக கட்சியை பொறுத்தவரை நாம் தமிழக கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, ஆமாம், நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். ஆக இதில் வந்து குழப்பமாக இருந்து கொண்டிருப்பது ஒரு சரியான ஒரு அறிக்கை. அதாவது விஜயும் எங்களுக்கு தேவை, மற்றபடி வந்து அதிமுகவும் எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிதற்றலான ஒரு கட்சியாக வந்து தேமுதிக. மற்றபடி வந்து எங்களுக்கு பாஜகவோட கூட்டணி இல்லை, அதிமுகவுடைய கூட்டணி சொல்லிட்டு தவெக. அப்போ யாரோட கூட்டணி அப்படின்னா தேமுதிக மட்டும் தனிப்பட்ட முறையில் நிற்கிது. அப்போ தவெக தேமுதிக கூட்டணியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இதில் வருது. இருவரும் இணைந்து போட்டியிடக்கூடிய சமயம், ஏன்னா ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார், புதுக்கோட்டை கட்சி நிர்வாகி அந்த இல்ல திருமண விழாவில் விஜய பாஸ் பிரபாகரன் சொல்லிட்டார், விஜய் வந்து எங்களுக்கு எதிரி கிடையாது, கூட்டணி குறித்து நாங்கள் அவரோடு இன்னும் பேசவில்லை. அப்ப பாஜகவோடும் அதிமுகவோடும் தவெக கூட்டணி இல்லை. ஆனால் தேமுதிக தவெகவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப எதனோடு கூட்டணி அப்படிங்கிற கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக பிரேமலதா அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு ஆவல் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இவர்களுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கும், இவர்கள் அந்த அளவுக்கு தாவே தேக்காவோடு கூட்டணி அமைத்தால் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு தாட்டம் விஷயத்தில் இருக்குது. இதுக்கு இடையில வந்து பாஜக அதிமுக கூட்டணியாக வந்து ஏதாவது ஒரு குட்டிகலாட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தேமுதிக பாமக இதெல்லாம் கட்சிலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கடைசி நேர நேரத்தில் தான் வந்து கூட்டணிக்கு வரும். அந்த வரைக்கும் இங்கிட்ட அங்கிட்டு காலை அங்கே போடுறது, கையை அங்கே போடுறது, மாற்றி கீட்டி போட்டு உழப்பிக்கிட்டு கடைசியில் ஒரு வாரம் வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி அந்த கூட்டணி அறிவிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்து இவருடைய அந்த பேச்சுக்கள் வந்து ஆமாம் என்றைக்கே பல தேர்தல்களை பார்த்தாச்சு ஒரு முரண்பாடாகவே தான் போதும். அதன் அடிப்படையில் தாவேக்காவினுடைய பேச்சு எந்த அளவுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிற புதுக்கட்சி இல்லை, அதனால் வந்து அது வரும் காலங்களில் தெரியும். என்றாலுமே கூட தேமுதிக தவெக கூட்டணி வந்து எந்த அளவுக்கு ஆமாம் நிலை பெறும், அது உண்மையாக அமையுமா அப்படிங்கிற கடலூர் மாவட்டத்தில் ஆமாம் பிரேமலதா அறிவிக்கப் போகிறார். ஆமாம், ஆனால் அதே நேரத்தில் அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைந்தால் தேமுதிக வெற்றி அடையுமா அப்படிங்கிறது மக்கள் கையில் தான். ஆமாம், அதன் அடிப்படையில் நாங்களும் பல வீடியோக்களை போட்டிருப்போம். ஆமாம், ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு கிடைச்சாலுமே சரி, ஆமாம் தேமுதிக திமுகவோடு கூட்டணி வைத்தால் கட்சியை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருப்போம், தவெக திமுக, ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் அங்கே, அதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே விஜய், ரெண்டு பேரும் ஒரு லிங்க் ஏற்படுத்தி இப்போ நடிகர் சந்தானம் கூட இன்னைக்கு திமுகவோடு இணையக்கூடிய ஒரு சூழல், அல்லது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு பேச்சு இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அப்போ அப்படியே மூணு நடிகர்களும் ஒன்றா போனாங்க அப்படின்னா கட்டாயமாக திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை ஃபுல்லாக வெற்றி அடையும். அதில் தவெக கேட்கக்கூடிய ஒரு சீட்டுகள்லையும் தவெக வெற்றி அடையும். அந்த அளவுக்கு சீட்டை வந்து திமுக தவெகவுக்கு தருமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. கூட்டணி ஏற்பட்டார், ஆமாம், அதனால வந்து தவெக அதுக்கு ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிற பலவிதமான ஒரு சிக்கலான ஒரு சூழல். இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, அது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஸ்டெப்பை வந்து தேர்தல் ஆணையம் எடு எடுக்கல. இருந்தாலும் கட்சிகளுக்குள்ள இதில் வளர்ந்த கட்சிங்கிற கான்செப்ட் திமு திமுக பேச்சு மூச்சே கிடையாது, முடிஞ்சு போச்சு. இவங்க தான் என்ன பொசிஷன் என்ன சமாச்சாரம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதிரி கட்சிகளாக இருந்தாலும் இதில் சில உதிரி கட்சிகள் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தாலுமே கூட இவர்களுக்குள்ள அந்த பேச்சுக்கள் இன்னும் வட்டமடித்து கொண்டுதான் இருக்கின்றது. அது எந்த அளவுக்கு நிலை பெறும் என்பது அந்தந்த நேரத்தில் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.